சொல்றியா யார் நீ தமிழக முதல்வர் மக்களின் முதல்வர் மனித நேய தலைவர் நம்பர் ஒன் சி எம் இந்தியா திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி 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 மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி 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 என்ன ஒரு மேடை எங்க தலை இருக்கிறாரு சேகர் பாபு அண்ணா பண்ணிருவாரியா என்ன ஒரு மேடை எங்க பாசமான தலைவர் சத்யராஜ் அண்ணன் அப்படி ஒரு அற்புதமான மனிதர் எங்க தம்பி இயக்குனர் கவிஞர் அதான் அந்தமாதான் ராமலிங்கம் ஐயா ஐயா இந்த பிஹெச்சி எல்லாம் இருக்கும்போது நடுவில் இருந்து எல்கேசிக்கு என்னையா வேலை அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுதான் திமுகல எந்த ஒரு நிகழ்ச்சி வச்சாலும் எல்லாருக்கும் சந்தோஷம் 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 மட்டும்தான் சந்தோஷமும் சேகரும் ரெண்டும் ஒண்ணுதான் இங்க மேல அமைந்திருக்கும் அனைவருக்கும் இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் திமுக குடும்பத்துக்கு அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் கலைஞரையா பத்தி பேசுறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அவர் வாழ்ந்த காலத்துல நாங்களும் வாழ்ந்தோன்றது இருக்கிறோம் மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம் ஒரு சந்தோஷமான விஷயம் மனித நேயம் மக்களுக்காகவே வாழ்ந்தவர் எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்கிறாரு அதெல்லாம் பேசணும்னா ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி பேசிட்டே இருக்கலாம் அஞ்சு நாட்கள் சும்மா ஹைலைட்ஸ் மட்டும் சொல்றேன் அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சு ஆறு அந்த காலத்துல எல்லாம் வந்து கை ரிக்ஷா இருக்கும் அதை பார்த்து ஐயா வந்து நேயத்தோட அதை தடை பண்ணார் மனிதன் இன்னொருத்தர் மனிதன் இழுக்க கூடாதுன்னு கை ரிக்ஷாவை தடை பண்ணது மிகச்சிறந்த ஒரு விஷயம் இது எல்லாருக்குமே இலவசமான சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தாரு நீ நல்லா பொழைக்கணும் உழைச்சு முன்னேறணும் ஸ்லம் போர்டு மூலமா இலவச வீடு கொடுத்தாரு எல்லாருக்குமே இந்தியாலேயே முதல் முறையாக கண் மருத்துவ முகாம செஞ்சது கலைஞர் ஐயா மட்டும்தான் மீனவர்களுக்கு முதல் முறையாக இலவசம் வீடு கொடுத்ததும் கலைஞர் தான் முதல் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சது கோயம்புத்தூர்ல கலைஞரையா தான் விவசாயிகளுக்கு இலவசம் மின்சாரம் கொடுத்ததும் முதல் முறையாக கலைஞரையா தான் வெட்டினரி காலேஜ் அண்ட் அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டி இந்தியா இல்ல ஏசியாலே கலைஞரையா தொடர்ந்தது அதுவும் முதல் முறைதான் இப்ப நம்ம எல்லாரும் மீட் பண்ணும்போது போது சந்திக்கும் போது என்ன அங்க வந்துருப்பா எங்க வரணும் வல்லூர் கோட்டம் இங்க வந்துருப்பா ஜெமினி பாலம் எல்லாம் இந்த மாதிரி அது பேர் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க லேண்ட்மார்க் அந்த லேண்ட்மார்க் பில்டிங் கொடுத்தது கலைஞர் ஐயா இதை வந்து பேசிட்டே போலாம் அந்த கலைஞர் ஐயா நம்ம கொடுத்த பொக்கிஷங்கள் ஐயா கனிமொழி அம்மா ஓ குழந்தைங்க இப்ப ஸ்பெயின்ல சமீபமா ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அவங்க கேட்டு இருக்காங்க ஆஃப் அம்மாவை கண்ட்ரி உங்க நாட்டின் மொழி என்ன அவங்க சொல்லிருக்காங்க யூனிட்டி அதுக்கு அர்த்தம் தெரியுங்களா கூடி வாழ்ந்தால் கூடி நன்மை உலகமே பாராட்டுறாங்க கலைஞரையாவோட குழந்தைங்களை கனிமொழி அம்மா அம்மா அந்த பக்கம் சிக்ஸர் அடிக்கிறாங்கன்னா ஐயா தூள் கழுதி ஐயா சரித்திரம் மேல சரித்திரம் படிச்சுட்டு இருக்கிறாரு சரித்திர நாயகன் எத்தனை விஷயங்கள் பண்ணிட்டு அதாவது ஒரு மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதன்மை தேவையான ஒரே விஷயம் என்னன்னா கல்வி அந்த கல்விதான் குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும் பசியோடு இருக்கக்கூடாது என்று உலகத்திலேயே முதல் முறையாக காலை சுற்றி கொடுத்தது நம்ம முதலம்சரையாய்யா இதனால என்ன நடக்குது அந்த குழந்தை நல்லா படிப்பான் அவன் நல்லா படிச்சான்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவான் வாழ்க்கையில ஜெயிச்சா அவன் மாறு தொட்டி சொல்லுவான் என் ஸ்டாலின் ஐயானாலதான் நான் ஜெயிச்சேன் என்னைக்குமே அவன் மறக்க மாட்டான் ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்க ஸ்கூலுக்கு போனா கத்து குடுக்கறது பேர் லேர்ன் எல்இஏஆர்என் ஒரு வண்டி ஓட்ட தெரியாத என்ன பண்றோம் முன்னாடி எல் போர்டு ஓட்டுவோம் ஹெல்மோட் போட்டு அந்த ஒரு வாத்தியார் வந்து சொல்லி கொடுப்பாரு அதே விஷயத்த திரும்ப திரும்ப செஞ்சா ஒரு முப்பது நாள் செஞ்சா அது பேர் என்னன்னா பிராக்டிஸ் மேக்ஸ் பெர்ஃபெக்ஷன் அந்த விஷயம் நமக்கு வந்துடும் அதே மாதிரிதான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியும் இந்த கல்வியோட முக்கியத்துவம் அதோட மதிப்பு தான் வந்து இந்த குழந்தைங்களுக்கு பசி இருக்க கூடாது பசி இருந்தா மூளை வேலை செய்யாது அந்த ஆரோக்கியம் வேணும் அதை கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு நல்லா கத்துக் கொடுக்கணும்னு இந்த எல் முடிஞ்ச உடனே பாக்கி இருக்கிற நாலு வார்த்தைக்கு என்னன்னு தெரியுங்களா என் யாருக்குமே வந்து பண பிரச்சனை வராது யார் யார் குழந்தைங்க படிக்கிறாங்களோ அதுதான் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா செய்யறாரு அவருக்கு தெரியும் ஏழைய பிறக்கிற நம்ம தப்பு இல்லை பட் ஏழைய இறந்துட்டா அது நம்ம தப்பு தான் அப்போ அந்த குழந்தைங்க வந்து படிச்சா ஜெயிச்சிடலாம் ஆமா இல்லையா அதனால்தான் முதலமைச்சர் நம்ம குழந்தைங்க எல்லாரையும் படிக்க அப்பேர் அப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயம் எத்தனையோ சாதனைகள் நம்ம இந்தியன் எக்கானமிக்கு நைன் பர்சன்ட் தமிழ்நாடு கான்ட்ரிபியூட் பண்றது ஜிடிபி அப்படின்னா காஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் தமிழ்நாடு வந்து செகண்ட் ரெண்டாவது இடத்துல இருக்குது இன்ஃப்ளேஷன் வந்து ஏறிட்டே போகுது ஆனா இங்க வந்து கம்மியாகி ஃபைவ் பாயிண்ட் நைன் செவன் பர்சன்ட்ல இருக்கு ஆனா இந்தியாவோட இன்ஃபிளேஷன் ரேட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸ் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்

இதெல்லாம் நம்ம தலைவர் எத்தனையோ சாதனைகள் தானே அது மட்டும் இல்ல பெண்கள்னா அவருக்கு உசுறு எத்தனையோ நல்ல திட்டங்கள் பண்ணிட்டே இருக்கிறாங்க இன்னும் நிறைய வந்துட்டு இருக்கு வர இருக்கும் இப்போ அடுத்தது வர போறது வந்து பிங்க் ஆட்டோ மாதந்தோறும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க முக்கியமான விஷயம் வந்து பெண்கள் யாருக்குமே வந்து எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் ஆரம்பிச்சிருக்காங்க டோல் ஃப்ரீ நம்பர் தெரியுமா ஒன் எயிட் ஒன் அதை கூப்பிட்டா உடனே வந்து உங்களுக்கு எந்த ஆபத்தையும் அவங்க காப்பாத்திடுவாங்க அற்புதமான விஷயம் இருபத்தி வர்க்கிங் ஒர்க்கிங் ஹாஸ்டல் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கு மூணு லட்சத்தி இருபத்தி எட்ட ஆண் குழந்தைங்க பாய்ஸ்க்கு வந்து மாதந்தோறும் முதல்வன் ஸ்கீம்ல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க யாருக்கும் வரும் இந்த மனசு சும்மா போன் எடுக்கணும் இப்படி தட்டுறோம் ஒரு பட்டனே அந்த ஸ்விக்கி சொமேட்டோ நமக்கு வந்து ஃபுட்டு வருது இல்லையா அவங்கெல்லாம் அந்த குழந்தைங்க அந்த டெலிவரி பண்ற வெயிலும் மலைலையும் அலைஞ்சிட்டு இருக்காங்க அவங்களும் நினைச்சு அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து அவங்களுக்கு இலவச தண்ணி கொடுத்தது நம்ம முதலமைச்சர் உலகத்துல யாருமே செய்யல அப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சர் பொற்கால ஆட்சி முதலமைச்சரோட பொற்காலாட்சி தொடர்ந்து நடக்கணும் அப்பதான் வந்து தலை நல்லா நம்ம எல்லாம் நல்லா இருக்கும் சேகர் பாபு ஐயா சேகர் பாபுன்னா சூப்பரா செய்வாரு நம்ம பாஸ் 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 வருவாரு. சொல்லுங்க செம்மா பாஸ் வந்தேன்னு இந்த வாய்ப்புக்கு நன்றி பிஎஸ்சி பேசிட்டோம் ரொம்ப சந்தோஷம்